கன்ஸ்ட்ரக்ஷன் லோன், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் லோனை பற்றி நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தோம். நம்ம அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் லோனுக்கு என்னென்ன ஆவணங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நம்ம வந்து கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பிளான் அப்ரூவல், அதுக்கப்புறம் வந்து எஃப்எம்பி ஸ்கெட்ச். நான் சுப்பிரமணியம் ஃபினான்சியல் சர்வீசஸ் கார்த்திகேயன். அந்த பிளான் அப்ரூவல் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா அப்படின்னா, நீங்கள் உங்கள் இடத்துல எவ்வளவு சதுரடிக்கு நீங்கள் வந்து கட்ட போகிறீங்க அப்படின்றத நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, அதுக்கு வந்து ஒரு வரைபடம் மாதிரி இருக்கும், அந்த ப்ளூ பிரிண்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பிளான் அப்ரூவலை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, அதுக்குன்னு உண்டான கவர்மெண்ட் ஃபீஸை வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிளான் அப்ரூவலை வந்து வாங்கி கொடுக்கலாம். இப்போ சமீபத்தில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிளான் அப்ரூவலை ஆன்லைன் மூலமாகவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்ஜினியர் மூலமாக கொடுத்து அதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸ்கெட்ச் வந்து போட்டு கொடுத்து அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நமக்கு நீங்கள் நம்ம சொல்கிற மாதிரி மாநகராட்சியில், நகராட்சியில், பேரூராட்சியில் கொடுத்து அப்ரூவல் வாங்கி அதுக்கப்புறமா நம்ம நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் இப்போ நடைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்குன்னு சொல்லி நமக்கு வந்து பிளான் அப்ரூவலை ஆன்லைன்லேயே வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம என்னென்ன ஆவணங்கள்லாம் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னா, உங்களுடைய பட்டா, உங்களுடைய பேரண்ட் டாக்குமெண்ட்டு, வழக்கம் போல் உங்களுடைய ஆதார், பேன் கார்டு, அது மட்டும் இல்லாமல் எஃப்எம்பி ஸ்கெட்சு, இது எல்லாமே வந்து என்ன பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய பிளான் அப்ரூவல் அப்ளை பண்ணுறதுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சர்வேயர், அதாவது லைசன்ஸ் சர்வேயருக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். சரிங்களா? எஃப்எம்ஜி ஸ்கெட்ச் அப்படின்றத நம்ம வாங்கலாம். என்ன நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.